ஒவ்வொரு தாவரத்துக்கும் தனித்தனி அதிர்வலைகள் இருக்கின்றன. அந்த அதிர்வலைகள் நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி செல்வம், ஆரோக்கியம், அமைதி எல்லாம் தருமாம். இப்போ பார்க்கலாம் அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய சில செடிகள் என்னென்னு. முதல் செடி கற்றாழை. கற்றாழை செடி அதிர்ஷ்டத்துக்கும் கண் திருஷ்டி நீக்கத்துக்கும் சிறந்தது. வீட்டின் வாசலில் கற்றாழை தொங்க விட்டா வீட்டுக்குள் வரக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் தள்ளி போயிடும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், கற்றாழை புதர் போல கூட்டமாக வளர்க்கக்கூடாது. ஒரு தொட்டியில் 2 செடிகள் போதும். அடுத்தது சங்குப்பூ. தெய்வ ஆற்றல் நிறைந்த இந்த பூவுக்கு மென்மையான அதிர்வுகள் உண்டு. வீட்டில் சங்குப்பூ செடி இருந்தா அதிர்ஷ்ட தேவதைகள் வீட்டில் வாசம் செய்வாங்கன்னு, தீய ஆற்றல்கள் தூரம் போயிடுன்னு சொல்லப்படுகிறது. மூன்றாவது பசலைக்கீரை. பிங்க் நிற தண்டு பசலைக்கீரை வீட்டில் இருந்தால் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளும் உண்டு. அடுத்தது மாதுளை செடி. மகாலட்சுமி வாசம் செய்யும் செடி இதுதான். மாதுளை செடியை வீட்டில் வைத்திருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம், செல்வம், ஆரோக்கியம் எல்லாம் சேரும். சிறிய தொட்டிகளில் மாதுளை வளர்த்தா அதிர்ஷ்டம் இன்னும் அதிகம் வருமாம். அடுத்தது வெற்றிலை கொடி. வெற்றிலையை வீட்டில் வளர்த்தா குடும்பத்தில் வெற்றி குவியும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை சாற்றினால் எதிரிகள் தொல்லை தூரமாகும். ஆனா வெற்றிலையை தனியாக வளர்க்க கூடாது, வேறு செடிகளுடன் சேர்த்து வளர்க்கணும். அடுத்தது முல்லைப்பூ. வாசத்தின் ராணி. மிகுந்த வாசமிக்க இந்த பூ வீட்டில் இருந்தாலே மன மகிழ்ச்சி அடையும். முல்லைப்பூ இருந்த வீடும் வாசம், அமைதி, அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். அப்படின்னா இந்த அதிர்ஷ்ட செடிகள்ல எது உங்க வீட்டுல இருக்கு? இல்லைன்னா இப்பவே ஒன்று வளர்க்க ஆரம்பிங்க. அதிர்ஷ்டம் தானாக வந்து கதவை தட்டும்.